பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்கை வளமுடன் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க இருக்கிற தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது என்னென்ன விசேஷங்கள் இருக்குது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் செய்யணும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்குது இந்த ஆண்டு முழுவதும் இருக்கக்கூடிய கிரகப் பயிற்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன வளர்ச்சி எப்படி இருக்கும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் எப்படி இருக்கும் வீடு வண்டி வாகனம் மற்றும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் யாருக்கு அமையும் குழந்தை பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பற்றி இந்த ஒரு வருடம் இருக்கக்கூடிய மொத்த பலனையும் நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க இருக்கிறோம் இப்போ இந்த விசுவா வசு வருடம் தமிழ் புத்தாண்டுகளில் அறுபது வருடங்களில் முப்பத்தி ஒன்பதாவது வருடம்தான் தான் இந்த வருடம் இந்த வருடம் இந்த ஆண்டு பிறக்குது இந்த வருடத்தில் பிறக்கும் குழந்தைகள் தைரியமாக குழந்தைகளாகவும் எல்லோரையும் அனுசரித்து தெரியக்கூடிய குழந்தைகளாகவும் பண்புள்ள குழந்தைகளாகவும் அது மட்டும் இல்லாமல் தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்கள் ஈடுபடக்கூடிய குழந்தைகளாகவும் பிறப்பார்கள் அப்படிங்கிறது சித்தர் பாடல்களில் உள்ள ஒரு அமைப்பு அது மட்டும் இல்லாமல் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிறது மாதிரி அந்த குழந்தைகள் பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது இப்போ இந்த வருடத்தில் பிறப்பின் இந்த பிறப்பின் அடிப்படையில் சூரியன் அப்படிங்கிற ஒரு ராஜாவாகவும் மந்திரியாகவும் இருக்கிறதுனால அரசியல் மாற்றங்கள் அதிகாரம் சார்ந்த மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது அதையும் தாண்டி மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதீதமாக இருக்க இருக்குது விவசாயம் செழிக்கும் தானிய உற்பத்திகள் அதிகரிக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா மக்கள் செழிப்பமடைவார்கள் வருமானத்தை விட செலவு கம்மியாக இருக்கும் சேமிப்பு அதிகரிக்கும் தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தன்மை ஏற்படுது அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் பசுக்கள் உற்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் மீது வரி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதும் இருக்குது ஆக மொத்தத்தில் இந்த விஸ்வாவசு வருடம் அப்படிங்கிறது மற்ற வருடங்களை விட இந்த வருடத்தில் மக்களின் வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கு திரைப்படத்துறை ரொம்ப நல்லா இருக்கு பெண்களுக்கான வளர்ச்சி பெண்களுக்கான திட்டங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அரசாங்கங்கள் அதற்கான முக்கியத்துவம் கொடுக்க இருக்கிறாங்க அந்த வகையில் அவங்களோட தனி முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது குறிப்பாக எல்லார் குடும்பங்களிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை திருமண வாக்கியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கோவில் வழிபாடுகள் தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்களில் மக்கள் ஈடுபடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ரொம்ப மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த வருடத்தில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் இப்போ பார்ப்போம் நட்சத்திரம் சாஸ்திர ஞானமும் பல்வேறு விதமான கல்வி அறிவும் நிர்வாகத்திறனும் கொண்ட உங்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும் பொதுஜன தொடர்புகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் திடீர் வாய்ப்புகள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்குது அதேபோல் நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய விஷயமாகவும் இருக்குது நிறைய பேருக்கு இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் திருமண பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சிறப்பாகவே கைகூடும் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது புது திருமண தம்பதிகளுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பாகவே கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அரசு வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதும் இருக்குது இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா வண்டி வாகன பயணங்களை தவிர்த்துக்கணும் அதே நேரத்தில் முதலீடுகள் செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கொஞ்சம் யோசித்து முதலீடுகள் செய்ய வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயத்தில் விட்டு கொடுத்து போதல் அப்படிங்கிறதும் ஆமாம் வாதம் செய்யாமல் இருக்கிறது அப்படிங்கிறதும் ரொம்ப நல்லது இது உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் பித்திருக்காரகன் ஆத்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை ஆட்சி அதிபதியாக கொண்ட சிம்மராசி அன்பர்களை சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எதுலையும் ஒரு தன்னம்பிக்கை உடைய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு உண்டு தன்னம்பிக்கையோட செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது உண்டு தனித்து செயல்படக்கூடிய ஒரு தனி துணிச்சலுடன் செயல்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது எப்போதுமே உண்டு அதே போல நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதம் அதுலையும் குறிப்பா ஒரு குடும்பத்துல ராசி பெண்கள் அந்த வீட்டோட தலைவியா இருந்தாங்க அப்படின்னா நிர்வாகம் ரொம்ப அற்புதமா இருக்கும் ரொம்ப நூல் ரொம்ப பக்காவா நிர்வாகம் பண்ணுவான் சரி இப்ப எப்படி இருக்கு இந்த வருஷம் அப்படின்னு பாக்கல இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி மே மாதம் பதினான்காம் தேதி பார்த்தோம்னாக்க அவரு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு அடைகிறார் அதை தொடர்ந்து ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா மே பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அடைகிறாங்க ராகு கேதுக்கள்லாம் எங்க இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவானும் இரண்டாம் இடத்துல கேதுவும் இருந்தவங்க இப்ப ஏழாம் இடத்துல ராகு ராசியிலேயே கேது பகவான் வந்து அமர்றார் இப்படிப்பட்ட கிரக மாற்றங்கள் இதனை தொடர்ந்து சனி பகவான் இவ்வளவு நாளா கண்டக சனியாக இருந்த சனி பகவான் இந்த வருடம் புல்லாகவே அஷ்டம சனியாக சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு ஏற்பட்டிருக்கு இதெல்லாம் எப்படி இருக்க போகுது நம்மளுடைய ராசிக்கு இவ்வருடம் கோச்சார நிலை கிரகங்கள் என்ன விதமான இருக்குது அப்படின்னு பார்க்கல தடைபட்ட திருமணங்கள் நீண்ட நாள் தடைபட்ட திருமணங்கள் அனைத்துமே சிறப்பாக நடக்கும் அதுலையும் குறிப்பா திருமண ஒப்பந்தங்கள் ஆயிருச்சு அப்படின்னா நீண்ட நாள் போடாமல் விரைவா திருமணத்தை முடிக்கணும் ஒன்று அதுலேயும் திருமணம் ஆன உடனேயே சின்ன சின்ன கணவன் மனைவி சிறு சிறு பிரச்சனைகள் வர்றது அப்படிங்கிறது வரக்கூடிய அமைப்பும் உண்டு பிறகு சமாதானம் அப்படிங்கறதும் ஏற்பட்டும் அதனால இதுல பெரியவங்க தலையிடுறது அப்படிங்கிறத கொஞ்சம் தலையிட்டு பெருசாக்காம பாத்துக்கணும் அடுத்து இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா வேலை மற்றும் தொழில் துறைகளில் சிறு சிறு தடைகளும் தாமதங்களும் வந்து விலகும் ஆனால் வெற்றி பெறும் லாபம் வரும் வருமானம் வரும் உங்கள் கஷ்டத்திற்கான உழைப்புக்கான பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு உறுதியாக கிடைக்கும் ஏன்னா குரு பகவான் லாபஸ்தானத்தில் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு அமர்ந்திருக்கிறார் அமர்ந்தவர் வந்து ரொம்ப அற்புதமா உங்களோட அமைப்பு இருக்குது அப்ப பணம் பொருள் பண வரவுல பிரச்சனை இல்லை ரொம்ப நல்லா இருக்கு வருமானம் வரும் பொருள் சேரும் விஷயம் எங்க இருக்குன்னா அஷ்டமச்சனி சனி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்குது அஷ்டமச்சனி என்ன பண்ணுவாரு அப்படின்னு பார்க்கையில உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு ஏற்படுத்துவார் குறிப்பா மனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்துவாரு அடுத்து உடல் சார்ந்த ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் குறைபாடை ஏற்படுத்துவாரு சின்ன பிரச்சனைனாலும் உங்களுடைய மருத்துவரை அணுகிருங்க அது ரொம்ப நல்லது அதே நேரத்தில் மனைவியோட உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் என்ன காரணம்னா ஏழாம் இடத்துல ராகு பகவான் வந்து அமர்றார் குரு பகவான் பாக்குறதுனால ஆனா எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் குருவோட பார்வையில் அது சரியாயும் இருப்பினும் கவனம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் தேவைப்படுது அதே போல் பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அடிவயிறு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதனால உணவு பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனம் எடுக்கங்க மாதவிடாய் காலத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவைப்படும் மிகுந்த அக்கறை அப்படிங்கிறது உடலுக்கு உடலுக்கு தேவை சிம்ம ராசி அன்பர்களுக்கு அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தேவை அடுத்து பழைய பாக்கிகள் ஏதேதும் உங்கள்கிட்ட நீங்கள் வசூலாகணும் கொடுத்துருக்கீங்க தொழில் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும் நீங்கள் நினைச்ச நேரத்தில் வராது கொஞ்சம் தாமதமாக தான் வரும் அப்படிங்கிற ஒரு காலதாமதத்தோடு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது கூடுமானவரை சிம்ம ஆண்களோ பெண்களோ குடும்ப உறுப்பினர்களிடையே அமைதி காப்பது நல்லது வார்த்தை பிரயோகத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறதும் நல்லது அப்படிங்கிறது மாதிரி இந்த வருடம் இருக்குது அதே போல் குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு ஏன்னா குரு பகவான் ஐந்தாம் இடமான அவருடைய இடத்தையே பார்க்கிறார் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்ப என்ன நடக்குதுன்னா குழந்தைகளோட முன்னேற்றம் ரொம்ப நல்லா இருக்கும் நல்லா படிப்பாங்க நல்ல வேலை கிடைக்கும் நல்லபடியாக சுபிக்ஷமா ஆரோக்கியமா இருப்பாங்க அவங்கள பற்றி நீங்க நினைச்சு கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது அது ரொம்ப நல்லா இருக்குது ஆக மொத்தத்துல இந்த வருடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பயணம் போறதுல கவனம் எடுத்துக்கணும் அடுத்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும் அதே போல் கால் பாதங்கள் கை கால் மூட்டு இதெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் ஜீரண உறுப்புக்கள்னு சொல்லக்கூடிய வயிறு சம்மந்தப்பட்ட பகுதிகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் உணவுக்கு ஒவ்வாத உணவுகளை உண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஸோ இந்த காலகட்டம் முழுக்க முழுக்க ஒரு அவேர்னஸ் கவனத்தை கொடுக்கக்கூடிய உடல் சார்ந்த கவனம் அப்படிங்கிறது இந்த வருடம் புல்லாவே அவசியம் அடுத்து இந்த வருடம் புல்லாவே பணம் மற்றும் பொருளாதாரம் அப்படிங்கிறது உயர்வை தான் நீங்க சந்திக்க போறீங்க அதில் எந்த மாற்றம் இல்லை கணவன் மனைவிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் குடும்ப உறுப்பினர் நண்பர்களிடையே இருந்தாலும் அது உடனடியாக சரியாகும் சரியாகிறது மாதிரி இணக்கமாக போறது நல்லது அடுத்து குழந்தைகளோட வளர்ச்சி நல்லா ஸோ கிட்டத்தட்ட இதுதான் உங்களுக்கானது தொழில் வேலை வளர்ச்சிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமானாலும் நீங்கள் நினைத்தது நினைத்தவாறு நல்லபடியாக நடக்கும் கொஞ்சம் தாமதத்தோடு நடக்கும் அதாவது இந்த வாரம் நினச்சிருந்தீங்கன்னா அடுத்த வாரம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் லேட்டாகும் மற்றபடி வேற ஒன்றும் இல்லை உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது ஜாதக அடிப்படையில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலனடுங்க ரொம்ப சூப்பராக அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு கூடுமான வரையும் அஷ்டம காலம் வர்றதுனால மாதா மாதம் வெற்றிலை மாலை ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமைகளில் வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க மாதா மாதம் வாரா வாரம் ஆஞ்சநேயருக்கு நெய் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க சனிக்கிழமைகள் இது உங்களோட தொழில் வளர்ச்சியையும் உடல் ஆரோக்கியத்தையும் உறவு நிலைகளில் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்களையும் போக்கக்கூடிய வகையில் ரொம்ப அற்புதமாக இருக்கும் ரொம்ப சிறப்பை தரும் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கூடுதல் தகவலாக நேயர்களின் விருப்பத்திற்கி இணங்க நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் அனைத்து விதமான சகல விதமான, தோசங்களும் நிவர்த்தி அடைய பரிகார பூஜைகள் நட தொடர்ச்சியாக நடக்க இருக்குது அது மட்டும் இல்லாமல் திருமண தடை குழந்தையின்மை தொழில் முன்னேற்றம் வாய்ப்பு கிடைத்தல் ராகுகேது தோஷங்கள் நிவர்த்தி அடைய குலதெய்வ அருள் கிடைக்க கடன் பிரச்சனை தீர வாழ்வில் பணம் பொருள் செல்வாக்கு அதிகரிக்க இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக பல்வேறு விதமான சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் வகையில் பரிகார பூஜைகள் நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் நேயர்களின் விருப்பத்தின் பேரில் தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான பரிகார பூஜைகளை ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் செய்து கொள்ளலாம் நன்றி வணக்கம்